வணக்கம், Jayanthi tips n videos. இன்றைக்கி ஆடி கிருத்திகையை பற்றி பார்ப்போம். இந்த மாதம் வரும் ஆடி கிருத்திகையில் முருகனை வேண்டி விரதம் இருப்பது மிகவும் சிறந்தது. பழங்காலம் தொட்டு ஆடி கிருத்திகை சஷ்டி விரதம் எல்லாம் பெரியவர்கள் இருந்து கொண்டு வருகிறார்கள். இனி வரும் இளைய தலைமுறைகளுக்கு தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ள இந்த பதிவினை பதிவு செய்கிறேன். ஆடி கிருத்திகை அன்று முதல் நாளே நாம் தேவையானவற்றை எல்லாம் வாங்கி வைத்து கொண் கொள்ள வேண்டும். வெத்தலைப்பாக்கு, வாழ வாழைப்பழம், பூவு, தேங்காய் பழம், தீப தூபம் எல்லாவற்றையும் வாங்கி சேகரித்து வைத்து கொள்ளலாம். ஆடி கிருத்திகை அன்று காலையில் எழுந்து தலை குளித்து விட்டு சாமி அலமாரியை சுத்தம் செய்து மனை போட்டு அந்த மனையை கோலம் போட்டு மாக்கோலம் போட்டு அதில் நட்சத்திர கோலம் போட்டு அதில் நடுவில் ஓம் என்ற எழுத்தை எழுதி சுற்றிலும் சரவண பவ என எழுதி நான் ஆறு மூலையிலையும் சந்தனம், குங்குமம், புஷ்பம் வைத்து அலங்காரம் செய்யவும். இந்த மனையின் மீது முருகப்பெருமானின் படத்தை வைத்து அதில் பஞ்சகவ்யம் அல்லது பன்னீர் இருந்தால் தெளித்து முருகன் படத்தை சுத்தம் செய்யவும். அதன் பின் மஞ்சள் சந்தனம் இரண்டையும் கலந்து பன்னீரில் குழைத்து முருகப்பெரும் வள்ளி தெய்வ யானை முருகப்பெருமானுக்கு பொட்டு வைத்து குங்குமம் புஷ்பம் தால் அலங்கார அலங்காரம் செய்ய வேண்டும். அதன் முன் தேங்காய் பழம், புஷ்பம், தீபதூபம் எல்லாம் ரெடியாக எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். காலையில் முழுவதும் முழுவதுமாக அன்று முழுவதுமாக முடிந்தால் சாப்பிடாமல் இருக்கலாம். முடியாதவர்கள் ஒருவேளை சாப்பிடலாம் அல்லது சாப்பிட்டு வேண்டுமானாலும் விரதம் இருக்கலாம். ஆறு அகல் விளக்கை எடுத்து கழுவி விட்டு ம மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து ஆறு விளக்குகளிலும் மஞ்சள் குங்குமம் வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றி ஒரு தட்டில் ஆறு விளக்குகளையும் வைத்து ஏற்றி வைக்க வேண்டும். இந்த படத்தின் முன் இதை வைத்து கந்தர் அனுபூதி, கந்தர் சஷ்டி கவசம், ஓம் சரவண பவாய நமக, ஓம் கந்தா போற்றி, இதில் எதில் விருப்பமோ அது எது சாத்தியப்படுகிறதோ அதையெல்லாம் படித்து முருகப்பெருமானை பூஜிக்கலாம்.
பின்னர் சர்க்கரை பொங்கல், பால், பஞ்சாமிர்தம், பாலில் வெல்லம் போட்டு காய்ச்சி இதில் எது எல்லாவற்றையும் சேர்த்து நெய்வேத்தியம் செய்து முருகப்பெருமானை வணங்க வேண்டும். இந்த ஆறு தீபத்தையும் எடுத்து முருகனுக்கு ஆரத்தியாக காட்டலாம். பின்னர் கற் தேங்காய் உடைத்து கற்பூரம் காட்டி வழிபடுவோம். முடிந்தால் அன்று கோயிலுக்கு சென்று விளக்கு ஏற்றி கும் கும்பிட்டு வருவோம். இதனால் மனக்கஷ்டம், குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை வரம், வேலை இல்லாதவருக்கு வேலை வாய்ப்புகள், எல்லா தொந்தர எல்லா தடைகளும் செவ்வாய் தோஷம் நிவர்த்தியாவது, செவ்வாய் திசை நடப்பவர்களுக்கு சிறப்பு எல்லாமே இந்த முருகனை கும்பிடுவதனால் கட்டாயம் கிடைக்கும். ஆகையால் ஆடி கிருத்திகையில் மனமுருகி முருகனை வேண்டுவோம். இவ் இவ்வாறாக சாமி கும்பிட்டு இந்த பிரசாதங்களை வீட்டில் உள்ள அனைவரும் எடுத்துக்கொள்ளுவோம். முடிந்தால் அன்று ஒரு பத்து ஏழைகளுக்கு அன்னதானம் அளிப்போம். அது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அன்று மாட்டுக்கு ஏதாவது உணவு கொடுப்போம். இவ்வாறாக பூஜை செய்து முருகனை வழிபடுவோம். வணக்கம்.